முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் 1983வது ஆண்டில் மேலவையினுடைய முன்னவராக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் 1/11/1983 மபொசி அவர்களை பற்றி மிக சிறப்பான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி அந்த அவையிலே பாராட்டி பேசியிருக்கின்றார். மபொசி அவர்கள் மட்டும் தனி தமிழ்நாடு என்று ஒரு தமிழகத்தை பெற்றுத்தரவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலைமை எல்லாம் இன்றைக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதையும் அவர் அன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏன் இதை இந்த நேரத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மபொசி அவர்கள் தமிழகத்தின் தந்தை மட்டுமல்ல, தமிழகத்தின் தாயும் அவர்தான் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தாய் 10 மாதம் எப்படி கருவில் சுமந்து அந்த குழந்தை பிறக்கின்ற போது எப்படி ஒரு மறுபிறவி எடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய வேதனையை சந்தித்த போதிலும், ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்துவிட்டு தான் அனுபவித்த துன்பங்களை எல்லாம் அந்த தாய் மறந்து அந்த குழந்தையை கொஞ்சுவதைப் போல இன்றைக்கு துன்பங்களையெல்லாம் அனுபவித்து தனி தமிழ்நாடு பெற்றுத்தந்த மபொசி அவர்களை நாம் அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு பேசியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எப்படி அந்த தாய் மட்டும்தான் அந்த முழுமையான அந்த சுதந்திரத்தை, அந்த மகிழ்ச்சியை அடைய முடியும், அந்த பெருமையை மகிழ்ந்திருக்க முடியும் என்பதை போல மபொசி அவர்களால் மட்டும்தான் அவர்கள் போராடி நமக்கு பெற்றுத்தந்த இந்த தமிழ்நாடு கிடைத்த அந்த நாளை முழுமையாக மகிழ்ச்சியாக முழு மகிழ்ச்சியை பெற்றிருக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு வேண்டும் என்று போராடியதில் மபொசி மட்டும்தான் கேட்டிருக்காரு, தனி தமிழ்நாடு வேண்டும் என்று. அன்றைக்கு தந்தை பெரியார் அவரும் அண்ணா அவர்களும் கூட திராவிட நாடு வேண்டும் என்று தான் கேட்டிருக்கின்றார்கள். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு ஆகிய 4 மாநிலங்களையும் உள்ளடக்கி எங்களுக்கு திராவிட நாடு என்று வேண்டும் தான் அன்றைக்கு கேட்டிருக்கின்றார்கள். தனி தமிழ்நாடு வேண்டும் என்று கேட்ட ஒரு மாமனிதர் யார் என்று சொன்னால் இன்னைக்கு மபொசி அவர்கள் தான். இன்னைக்கு மபொசி அவர்கள் மட்டும் தமிழ்நாடு என்று நமக்கு பெற்றுத்தராமல் இருந்திருந்தால் நம்முடைய நிலை என்ன? நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இன்றைக்கு ஆட்சி மொழியாக இருந்திருக்குமா? நம்முடைய தாய்மொழியானது தமிழ் மொழியாக இருந்த போதிலும் கூட 4 மொழிகளை உள்ளடக்கி ஒரு மாநிலத்தை பிரிக்கின்ற போது அங்கே ஆட்சி மொழியாக இருப்பது எந்த மொழியாக இருந்திருக்கும்? ஒருவேளை ஆங்கிலமாக இருந்திருக்கலாம், இந்தியாக இருந்திருக்கலாம், அல்லது ஏனைய மொழியாக கூட அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக தமிழ் மொழியாக இருந்திருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
அதே போல அன்றைக்கு தமிழ்நாடு என்று தனியாக அன்றைக்கு பிரித்து தாய்மொழி தமிழ் மொழியை இன்றளவுக்கு நம்ம சுவாசிக்க முடியுமா என்றால் முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணாவும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், அல்லது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக கூட இருக்கட்டும், இவர்களெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர்களாக, தமிழ்நாடு முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு தனி தமிழ்நாடு பெற்று தந்த ஐயா மபொசி அவர்கள் தான் காரணம் என்பதை இவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு எல்லை போராட்டத்திலே மட்டும் அவர் பங்கெடுக்கவில்லை, மொழிக்காகவும் நிறைய போராடி இருக்கார். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு தனி மாநிலமாக பிரிக்கப்பட்ட இந்த நாளை மற்ற மாநிலங்கள் எல்லாம் அரசு விடுமுறையாக கொண்டாடுகிறது. மாநிலம் முழுவதும் விடுமுறை விட்டு கொண்டாடுகிறது. ஏன் இந்த தமிழ்நாடு மட்டும் தெற்கு எல்லையிலே மார்த்தாண்டம் கன்னியாகுமரி மாவட்டத்திலும், அங்கே வடக்கே ஆந்திர எல்லையிலே இருக்கின்ற திருத்தணி பகுதியில் மட்டும் இன்றைக்கு விடுமுறை விட்டு கொண்டாடுகின்றது. ஆனால் தமிழ்நாடு என்று அண்ணா பெயர் வைத்தார் என்று சொல்லி அந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசு கொண்டாடுகிறது. ஆனால் தனி தமிழ்நாடு பெற்று தந்து இந்த தமிழனுக்கு பெருமை சேர்த்த அந்த தனி தமிழ்நாடு பெற்ற அந்த நாளை ஒட்டுமொத்த தமிழகம் அரசு விடுமுறையாக கொண்டாடுவதில்லை. இதற்கு ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நாமெல்லாம் மபொசி அவர்களை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. மபொசி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழன் தலை நிமிர்ந்து நான் தமிழன் என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை கூட இன்றைக்கு நமக்கு வந்திருக்க வாய்ப்புகள் இருக்கும். ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் அன்றைக்கு மேலவையில் பேசுகின்ற போது சொன்னார்கள், நான் மபொசிக்கு மட்டும் நன்றி சொல்லவில்லை, அவரோடு தமிழரசு கழகத்தில் இருந்து போராடிய அத்தனை போராளிகளையும் நான் ஒட்டுமொத்த மபொசியாகவே பார்க்கிறேன் என்று சொல்லி அன்றைய மாண்புமிகு அமைச்சராக இருந்த அவை முன்னவராக இருந்த ஐயா ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அதே போல நாமும் தொடர்ந்து நாடார்களாகிய நாமாவது இனிமேல் மபொசி அவர்களை நாடெங்கும் கொண்டு செல்ல வேண்டும், அவர்களுடைய புகழை பரப்ப வேண்டும். நாம் நாடார் சமுதாயத்தில் இருந்து நம்முடைய வரலாறுகளை அழிய விடாமல் பாதுகாத்தால் மட்டும்தான் இனி வரும் நாடார் சமுதாயம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.